அத்தியாயம் இருபத்தி ஏழு, மாமல்லர் எங்கே? குண்டோதரனும் நாகநந்தியும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது ஒருத்தர் குதிரையில வந்து குண்டோதரன்ட்ட சொல்லிட்டு போறாரு இல்லையா, குண்டோதரா சண்டை போடாத, அந்த உடைப்பெல்லாம் அடைச்சிட்டு இருக்காத, ஆயனரையும் சிவகாமியவும் போய் காப்பாத்து அப்படின்னு ஒரு மனிதர் வந்து குதிரையில சொல்லிட்டு போறாரு இல்லையா, அந்த மனிதர் யாரா இருக்கும்? நீங்க சிந்திச்சிங்களா? என்னது மாமல்லரா? என்ன மாதிரி தான் நீங்களும் யோசிச்சிருக்கீங்கங்க. ஆனா அது மாமல்லர் இல்லை. அப்புறம் வேற யாரா? வேற யாரா இருக்கும்? நம்ம மகேந்திர பல்லவ சக்கரவர்த்தி தான். ஒரு நிமிஷம், நீங்க சொல்றது எனக்கு இங்க வரைக்கும் கேக்குது. ஆமா, அவர் வடபெண்ண ஆத்தங்கரையில நின்னாரு, எப்படிம்மா அசோகபுரத்துக்கு வந்தாரு? அதுதானே உங்க கேள்வி. அதையும் நானே சொல்லிடுறேன். முத முதல்ல மகேந்திர பல்லவர் பரஞ்சோதியவும் நாகநந்தி அடிகளையும் ஆயனர் வீட்டுல உள்ள அந்த பெரிய புத்தர் சிலைக்கு பின்னாடி பாக்குறாரு. மறுநாள் பரஞ்சோதி நாகநந்தி கொடுத்த ஓலையை எடுத்துக்கிட்டு அஜந்தா ரகசியத்தை அறியறதுக்காக அந்த பௌத்த துறவிகளை பார்க்க போறான். வழியில வஜ்ரபாகுவை சந்திக்கிறான். நமக்கு ஏற்கனவே தெரியும், மகேந்திர பல்லவ சக்கரவர்த்தி தான் வஜ்ரபாகு வேஷத்துல வந்திருப்பாரு. அவர் பரஞ்சோதி கொண்டு போற நாகநந்தி கொடுத்த ஓலைய பரஞ்சோதி கிட்டே இருந்து எடுத்துருவாரு. எடுத்து அதுல என்ன இருக்குன்னு வாசிச்சுட்டு அந்த ஓலையை எரிச்சிருவாரு இல்லையா? அந்த ஓலையில நாகநந்தி என்ன எழுதியிருப்பாருன்னா, கங்கபாடி அரசன் துர்விநீதனை காஞ்சி மீது படையெடுத்து வர்றதுக்காக படை ஆட்களை திரட்ட சொல்லியிருக்கேன். அவன் தென்மேற்கு திசையில வந்து நிக்க போறான், நீங்களும் அதே நேரத்துல படையெடுத்து வந்துருங்க அப்படின்னு சொல்லி புலிகேசிக்கு ஒரு ஓலையை அனுப்பியிருப்பாரு. இந்த ஓலையை படிக்கிற மகேந்திர சக்கரவர்த்தி நாகநந்தியோட கையெழுத்தை தெரிஞ்சுக்கிறாரு. இந்த கையெழுத்து யுக்தியை வச்சுதான் இந்த போர்க்களத்தினுடைய திசையையே மாற்றி அமைக்கிறாரு நம்ம மகேந்திர பல்லவர். இப்போ இதே மாதிரி நாகநந்தியோட கையெழுத்தை கொண்டு ஒரு ஓலையை எழுதி அதை துர்விநீதனுக்கு அனுப்பி, நீ உடனே காஞ்சிக்குள்ள படையெடுத்து வந்துரு அப்படின்னு சொல்லி மகேந்திர பல்லவர் தான் நாகநந்தி பேர்ல துர்விநீதனுக்கு ஓலையை அனுப்புறாரு. அதே நேரத்துல மகேந்திர பல்லவர் என்ன பண்றாரு, மாமல்லருக்கும் ஓலை அனுப்பி துர்விநீதன் படையெடுத்து வந்துகிட்டு இருக்கிறான், காஞ்சிக்கு வரதுக்கு முன்னக்கூட்டியே நீ போய் அவனை தடுத்து நிறுத்து அப்படின்னு சொல்லி மாமல்லருக்கு ஒரு கட்டளை இடுறாரு. இந்த ரெண்டும் நடந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல நாகநந்திக்கு குண்டோதரன் மூலமா துர்விநீதன் காஞ்சிக்கு உள்ள படையெடுத்து வர்ற ஓலைய கொடுத்து விட்டுறாரு. இந்த ஓலையை பார்த்த உடனே தான் நாகநந்தி அடிகள் ஆயனரையும் சிவகாமியவும் அந்த பௌத்த விகாரத்திலேயே விட்டுட்டு துர்விநீதனை பார்க்கறதுக்காக வாராரு. ஆனா எல்லாமே அங்க கைமீறி போயாச்சு. புள்ளலூர் கிராமத்துல துர்விநீதனுக்கும் மாமல்லருக்கும் சண்டை நடக்கு. அதே நேரத்துல இன்னொரு இடத்துல ஒரு ஆயிரம் பேர் கொண்ட வீரர்களினுடைய படை வந்து மோதுதுன்னு தெரிஞ்ச உடனே துர்விநீதனுடைய படையெல்லாம் தெரிச்சு செதறி ஓடுது. அப்போ இந்த இடத்துல துர்விநீதன் தப்பிச்சு போறான் பட்டத்து யானையில அப்படின்னு தெரியுது இல்லையா? அந்த துர்விநீதனை காப்பாத்துறது யாருதான்? இந்த நாகநந்தி அடிகள் தான். இந்த புள்ளலூர் யுத்தத்தை மாமல்லரையும் பரஞ்சோதியவும் மட்டுமே நம்பி கொடுக்கல நம்ம மகேந்திர பல்லவர். ஒரு ஆயிரம் பேர் கொண்ட குதிரை படை வருது இல்லையா? அந்த குதிரை படைக்கு தலைமை வகித்தது யாருன்னு பாத்தீங்கன்னா வஜ்ரபாகு. வஜ்ரபாகு யாருன்னு தான் நம்மளுக்கு தெரியுமே. மகேந்திர பல்லவ சக்கரவர்த்திய வஜ்ரபாகுவினுடைய கோலத்துல பார்க்கக்கூடிய மாமல்லருக்கு வருது கோபம். அப்பா கூட அப்படிதான் சண்டை போடுறாரு. இந்த சின்ன யுத்தத்தை நடத்துறதுக்கு கூட நீங்க என்னைய முழுசா நம்பாம நீங்களும் வந்து நிக்கிறீங்க இல்லப்பா அப்படின்னு சண்டை போடுற மாமல்லர் தெரிச்சு ஓடக்கூடிய இந்த கங்கர் படையை நிர்மூலமாக்குறதுக்காக எனக்கு அனுமதி கொடுங்கப்பா அப்படின்னு மகேந்திர பல்லவர் கிட்ட கேட்கிறாரு. ஒரே ஒரு நிபந்தனையை மட்டும் மகேந்திர பல்லவர் கொடுக்கிறாரு. நீ அழகா நீ அவங்கள துரத்தி சண்டை போடு, நிர்மூலமாக்கு, அதெல்லாம் சரி. ஆனா தென்பெண்ணை நதி வரைக்கும் தான் நீ போகணும், அந்த நதியை நீ கடந்து போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆணையோட மாமல்லரை கங்கர் படையை நிர்மூலமாக்குறதுக்கு அனுமதி கொடுக்கிறாரு. அதனாலதான் எதிரிகளை துரத்திக்கிட்டு மாமல்லரும் பரஞ்சோதியும் போறாங்க. துர்விநீதனுடைய படையை துவம்சம் பண்றதுக்கு மாமல்லரை அனுப்பிட்டோங்கிற தைரியத்துல இருந்தா கூட உடனே வடபெண்ணை ஆற்றங்கரைக்கு போய் வாதாபி சக்கரவர்த்தி புலிகேசியை எதுக்குறதுக்காக நிக்கல நம்ம மகேந்திர பல்லவ சக்கரவர்த்தி. அந்த நேரத்திலையும் அசோகபுரத்தை சுத்தி பாக்குறாரு. நாகநந்தி இன்னும் என்னென்ன செஞ்சு வச்சிருக்கான்னு தெரியலையே அப்படின்னு நினைக்கிறாரு. அதே மாதிரி நாகநந்தியும் குண்டோதரனும் சண்டை போடும்போது குண்டோதரனுக்கு ஆணை பிறப்பிக்கிறாரு. இதையெல்லாம் படிக்கும்போது எப்படி இருந்துச்சுன்னா, மகேந்திர பல்லவர் எவ்வளவு புத்திசாலியா இருக்கிறாரு, எப்படி அவரால் இப்படிலாம் யோசிக்க முடியுது, மக்களை காப்பாத்துறதுக்காக ஒரு அரசன் என்னென்ன வகையில கஷ்டப்பட வேண்டியது இருக்கு அப்படின்னு தோணுச்சு. உண்மையிலேயே அரசாட்சி என்பது ஒரு முள் கிரீடம் அப்படிங்கிறத நான் இந்த கதையை படிக்கும்போது ரொம்பவே ஆத்மார்த்தமா உணர்ந்தேன். வாய்ப்பு கிடைச்சதுன்னா கதையெல்லாம் கேட்கறத தாண்டி அந்த புத்தகங்களை வாசிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எங்க போறீங்க? நூலகத்துக்கா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Back to the pavilion. நான் கதைக்குள்ள வந்துடுறேன். சிவகாமியவும் ஆயனரையும் காப்பாத்த சொல்லி குண்டோதரன் கிட்ட சொல்லிட்டு கிளம்புற நம்ம மகேந்திர பல்லவர் அடிக்கிற காத்து, மழை, புயல் எதையுமே பொருட்படுத்தாம அவரோட குதிரையில தென்பெண்ணை ஆற்றங்கரையை நோக்கி போறாரு. சூரிய உதயத்துக்கு ஒரு ஜாமத்துக்கு முன்ன குட்டி தென்பெண்ணை ஆற்றங்கரையை போய் அடையிறாரு நம்ம மகேந்திர பல்லவர். இந்த ஒரு ஜாமம் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா அதனுடைய கால அளவு இரண்டு மணி நேரமும் இருபத்தி நாலு நிமிடங்களும். கிட்டத்தட்ட நம்ம சொல்றோம் அப்படின்னா ஒரு பேச்சு வழக்குல சொல்றோம்னா கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம்னு வச்சுக்கிடுவோமே. அப்போ அந்த ரெண்டரை மணி நேரத்துக்கு முந்தி, சூரிய உதயத்துக்கு ரெண்டரை மணி நேரத்துக்கு முந்தி கிட்டத்தட்ட ஒரு மூணு மூன்றரை வாக்குல, சரிங்களா, அந்த இடத்த போய் தென்பெண்ணை ஆற்றங்கரையை போய் அடையிறாரு. அங்க பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஏரி உடைஞ்சி மழை பெஞ்சு வெள்ளம் எல்லாம் வந்துட்டு இருக்குது இல்லையா? அந்த வெள்ளத்துல அந்த இடத்துல இருந்த மரம், செடி, கொடி எல்லாம் உடைஞ்சு விழுந்து மிதந்து வந்துகிட்டு இருக்கு.
மகேந்திரர் நதிக்கரையை அடைஞ்சதும் அந்த முறிஞ்சு விழுந்த மரங்களுக்கு இடையில இருந்து ஒரு குதிரை வெளியே வருது. அதுல யார் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்ருக்னன் இருக்கிறாரு. மகேந்திர பல்லவரை பார்த்த உடனே சத்ருக்னன் சொல்றாரு, பிரபு, நான் இன்னைக்கு பட்ட கவலை மாதிரி இதுவரைக்கும் என் வாழ்நாள்ல கவலைப்பட்டதே கிடையாது. உங்களை தனியா அனுப்புனதை நினைச்சு நினைச்சு நான் வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தேன். இந்த புயல்லையும் மழையிலையும் நீங்க எப்படி வழியை கண்டுபிடிச்சு வந்தீங்க அப்படின்னு சத்ருக்னன் கேட்கிறாரு. நானும் எத்தனையோ இரவுகளை பார்த்திருக்கிறேன் சத்ருக்னா, ஆனா இன்னைக்கு ராத்திரிய போல பயங்கரத்தை நான் இதுவரைக்கும் பார்த்ததில்ல. சரி, அது போகட்டும் விடு, நீ இங்க காத்திருந்ததுல ஏதாச்சும் பயன் இருந்துச்சா அப்படின்னு மகேந்திர பல்லவர் கேட்கிறாரு. உடனே சத்ருக்னன் சொல்றான், ஆமா பிரபு, இங்கதான் அவங்க நதியை கடந்து போனாங்க. துர்விநீதன் இருந்தானா, நீ நல்லா பாத்தியா அப்படின்னு மகேந்திர பல்லவர் கேட்கறதுக்கு சத்ருக்னன் சொல்றான், ரொம்ப பக்கத்துல பார்த்தேன், துர்விநீதன் யானை மேல இருந்தான், மத்தவங்க எல்லாருமே ஒரு ஏழு எட்டு படகுல போனாங்க. அப்போ புயல் ஆரம்பிக்கல, கிட்டத்தட்ட அவங்க கரையை அடையும் போதுதான் காத்து வீச ஆரம்பிச்சிருச்சு. ஆனா கரை பக்கம் போனதுனால அவங்க தட்டு தடுமாறி கரையேறி போயிட்டாங்க. அப்போ நதியில இவ்வளவு வெள்ளம் வரல அப்படின்னு சொல்ற சத்ருக்னன் கிட்ட மகேந்திர பல்லவர் சொல்றாரு, அப்போ நீ சொன்ன இடத்துக்கு தான் அவங்க போயிருக்கணும், அவங்க படகு எதையும் விட்டுட்டு போகலையா அப்படின்னு கேக்குறாரு. ஒரே ஒரு படகை மட்டும் விட்டுட்டு போனாங்க. நான் நினைச்சேன் அதை நீங்களும் நானும் எடுத்துட்டு போய் நாகநந்தியை திண்டாட விடணும்னு. ஆனா இந்த புயல் காத்து நம்மையும் திண்டாட விட்டுட்டு அந்த படகையும் அடிச்சிட்டு போயிருச்சு அப்படின்னு சத்ருக்னன் சொல்றான். நல்லதா போச்சு சத்ருக்னா, துர்விநீதனை தொடர்ந்து போறதுக்கு நம்மளுக்கு இப்ப அவகாசம் இல்லை. அதை விட முக்கியமான வேலை ஒண்ணு இருக்கு. மாமல்லனும் பரஞ்சோதியும் எங்க இருக்காங்கன்னு நீ விசாரிச்சியா அப்படின்னு பல்லவர் கேட்கிறாரு. ஆமா விசாரிச்சுட்டேன், இந்த நதிக்கரையில கிழக்கே ஒரு அரைக்காத தூரத்துலதான் இருக்காங்க அப்படின்னு சத்ருக்னன் சொல்றான். இந்த அரைக்காத தூரம் அப்படின்னா என்ன அளவுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு காத தூரம் அப்படின்னா பதினாறு கிலோமீட்டர். அப்ப அரைக்காத தூரம் அப்படின்னா எட்டு கிலோமீட்டர். மாமல்லரும் பரஞ்சோதியும் அப்ப இவங்க இருக்கிற இடத்துல இருந்து எட்டு கிலோமீட்டர் தூரத்துலதான் இருக்கிறாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரும் புயல்லையும் இந்த மழையிலையும் எந்த கஷ்டப்பட்டாங்கன்னு யாருக்குமே தெரியாது. உடனே சத்ருக்னனும் பல்லவரும் முடிவு பண்றாங்க, அவங்க இருக்கிற இடத்துக்கு நம்ம விடியறதுக்குள்ள போயிடணும் அப்படின்னு சொல்ற பல்லவர் சத்ருக்னன் கிட்ட கேக்குறாரு, சத்ருக்னா, அங்க வரைக்கும் போறதுக்கு உன் குதிரையோட உடம்புல சக்தி இருக்குமா? என் குதிரை ரொம்ப தளர்ந்துருச்சு அப்படின்னு பல்லவர் கேட்க சத்ருக்னன் சொல்றாரு, என் குதிரையோட உடம்புல நல்லாவே சக்தி இருக்குதுங்க பிரபு, நீங்க வேணா இந்த குதிரையில போங்க, நான் இங்க காத்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்ற சத்ருக்னன் கிட்ட பல்லவர் சொல்றாரு, இல்ல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துதான் போக போறோம் அப்படின்னு. ஐயோ, நாகநந்தி இங்க வந்துட்டா அப்படின்னு சத்ருக்னன் கேட்க, பல்லவர் சொல்றாரு, இல்ல நாகநந்தி இங்க வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறாரு. ஏன் பிரபு அப்படி சொல்றீங்க அப்படின்னு சத்ருக்னன் கேட்க, உன்னோட சீடன் குண்டோதரன் இருக்கிறான் இல்லையா, அவன் வந்து நாகநந்தியை தூக்கி திருப்பாற்கடல் உடைப்புல தூக்கி போட்டுட்டான், அதனால கண்டிப்பா அவரால் இப்போதைக்கு எந்திரிச்சு வர முடியாது அப்படின்னு சொல்றாரு. அதோ அந்த சத்தம் உன் காதுல கேட்கா சத்ருக்னா அப்படின்னு பல்லவர் கேட்க, சத்ருக்னன் கொஞ்ச நேரம் எதையோ உத்து கவனிச்சுட்டு சொல்றான். ஆமா பிரபு, கடல் சத்தம் மாதிரியே இருக்கு, மறுபடியும் மழையா அப்படின்னு கேக்குறான். இல்ல, மழை சத்தம் அப்படி இருக்காது சத்ருக்னா, திருப்பாற்கடல் உடைஞ்சு போச்சு, அதுல இருந்து தண்ணி வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு, நாளைக்கு சாயந்தரத்துக்குள்ள வராக நதியிலிருந்து தென்பெண்ணை கரை வரைக்கும் ஒரே பிரளயமா தான் இருக்க போகுது சத்ருக்னா அப்படின்னு பல்லவர் சொல்றாரு. ஐயோ மாமல்லர் அப்படின்னு அலறான் சத்ருக்னன். வா நம்ம போய் மாமல்லனையும் பரஞ்சோதியவும் எச்சரிச்சு காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்றாரு மகேந்திர பல்லவர். சுவாமி குண்டோதரன் அப்படின்னு சத்ருக்னன் கேக்குறான். குண்டோதரன் திருப்பாற்கடல் உடைப்ப அடைக்க முயற்சி செஞ்சிட்டு இருந்தான். நான் அது முடியாத காரியம், ஓடி போய் ஆயனரையும் சிவகாமியவும் காப்பாத்துன்னு அவனை எச்சரிக்கை பண்ணிட்டு வந்திருக்கேன், என்ன செஞ்சானோ தெரியல அப்படின்னு பல்லவர் சொல்ல, ஆகா அவங்க வேற சிக்கிட்டாங்களா இந்த வெள்ளத்துல, உண்மையிலேயே இது நம்மளுக்கு இன்னைக்கு பயங்கரமான இரவு தான் அப்படின்னு சொல்லிட்டு குதிரையை தட்டி விடுறான் சத்ருக்னன். சத்ருக்னா, உண்மையிலேயே இது எவ்வளவு பயங்கரமான இரவா இருந்தா கூட இதுல ஒரு லாபம் இருந்துச்சு. புலிகேசிய வெல்றதுக்கு இன்னொரு ஆயுதத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சக்கரவர்த்தி சொல்றாரு. இத கேட்ட உடனே சத்ருக்னனுக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. பிரபு, நீங்க உண்மையிலேயே விசித்திர சித்தர் தான் அப்படின்னு ஆச்சரியமா சொல்றான் அவரை பார்த்து. இவங்க ரெண்டு பேரும் விடியக்கூடிய நேரத்துல பல்லவ பாசறைக்கு போறாங்க. அங்க இருக்கிற பல்லவ வீரர்களுக்கு வந்திருக்கிறது மகேந்திர பல்லவர் அப்படின்னு தெரிஞ்ச உடனே ரொம்ப சந்தோஷம், ஜெயகோஷம் எழுப்பி அவரை வரவேற்கிறாங்க. மகேந்திர பல்லவர் தளபதி பரஞ்சோதியை பார்த்த உடனே அவருக்கு பேசவே இடம் கொடுக்காம, தளபதி உடனே கிளம்பணும், இன்னொரு அரை மணி நேரத்துல தென்பெண்ணையை கடந்து அந்த கரைக்கு போயிடணும், நீந்த தெரிஞ்சவங்க நீந்தட்டும், நீந்த தெரியாதவங்க மரம் மட்டை எதையாச்சும் பிடிச்சு போகட்டும், குதிரை யானை எல்லாத்தையும் ஆத்துல அடிச்சு விரட்டுங்க, எது போனாலும் போகட்டும், மக்கள் பிழைத்தால் போதும் அப்படின்னு மகேந்திர பல்லவர் சொல்றாரு. இந்த விசித்திரமான கட்டளையை கேட்டு திகைச்சு நிக்கிற பரஞ்சோதியை பார்த்து, ஓஹோ உங்களுக்கு காரணம் தெரியணுமோ, திருப்பாற்கடல் உடைஞ்சு போச்சு, அதோ வினாடிக்கு வினாடி அதிகமாகும் அந்த சத்தத்தை கேளுங்க, இன்னும் ரெண்டரை மணி நேரத்துக்குள்ள வெள்ளம் இங்க வந்துரும், அதுக்குள்ள எல்லாரும் இங்க இருந்து கிளம்பிடணும் அப்படின்னு மகேந்திர பல்லவர் சொல்றாரு. மகேந்திர பல்லவர் சொல்ல சொல்ல பரஞ்சோதியின் முகத்துல அப்படி ஒரு பயம் தெரியுது. பிரபு பிரபு அப்படின்னு அதுக்கு மேல பேச முடியாம தயங்கி தயங்கி நிக்கிறாரு. உடனே பல்லவர் கேட்கிறாரு, என்ன விசேஷம் தளபதி, மாமல்லன் நீங்க அப்படின்னு கேட்கிறாரு. நேத்து ராத்திரி இருட்டுனதுக்கு அப்புறம் அசோகபுரத்துக்கு புறப்பட்டு போனாரு, அங்க அங்க அப்படின்னு சொல்லுதாரு. அதுக்கு மேல எதுவும் சொல்ல மாட்டுக்காரு பரஞ்சோதி. உடனே எனக்கு எல்லாம் தெரியும், அங்க அசோகபுரத்துல ஆயனர் இருக்கிறாரு. அந்த சிற்ப சக்கரவர்த்தியை பாக்குறதுக்கு இந்த குமார சக்கரவர்த்தி புறப்பட்டு போனார். சரி, ரொம்ப நல்லது. இனி மாமல்லனை காப்பாத்துற பொறுப்பு நமக்கு இல்லை, அந்த ஏகாம்பரநாதரோடது. இங்க இருக்கக்கூடிய மற்ற போர் வீரர்களை நம்ம காப்பாத்துவோம் அப்படின்னு மகேந்திர பல்லவர் சொல்றார். அதே நேரத்துல அசோகபுரத்துல புத்த விகாரத்துக்கு பக்கத்துல மாமல்லரும் குதிரையும் அந்த பெருகி வந்த வெள்ளத்துல நீந்தி திணறிக்கிட்டு இருக்கிறாங்க. புத்த விகாரத்துக்கு மேல் தளத்துல ஆயனர், சிவகாமி, சிவகாமியோட அத்தை இவங்க எல்லாரும் இத கவலையோட பார்த்துட்டு இருக்கிறாங்க. அங்க ரதியும் சுகபிரம்ம ரிஷியும் கூட இருக்குது. அதே சமயத்துல நீர் சூழ்ந்த அந்த புத்த விகாரத்துக்கு ஓரமா பானை தெப்பத்துல குண்டோதரன் வந்துகிட்டு இருக்கான். அந்த வீதி முழுவதும் வெள்ள நீர் சூழ்ந்து நிக்குது. கணத்துக்கு கணம் அங்கே வரக்கூடிய தண்ணீரின் அளவு அதிகமாயிக்கிட்டே இருக்கு. இவங்க எல்லாரும் இந்த வெள்ளத்துல இருந்து தப்பிச்சு வந்துருவாங்களா? இவங்க எல்லாரும் எப்படியும் தப்பிச்சு வந்துருவாங்கன்னு தெரியும். அவங்க எதுல தப்பிப்பாங்க? குதிரையிலையா, அந்த பானை தெப்பத்திலையா? அதுல தானே சுவாரஸ்யம் இருக்கு. நாளைக்கு கேட்கலாம்.